வாடா வாடா வாடா, தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். 10 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், 1000 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், 5000 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாருடா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே மொத மொத, அதாவது வருஷத்துல மொத மொத ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடியது நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி வேடிக்கை. இன்னைக்கு வந்து இந்த வீடியோல அந்த தச்சங்குறிச்சி வேடிக்கை எப்படி நடக்குது, அந்த எப்படி ஃபுல்லா அமைப்பெல்லாம் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, அதுல என்ன நேரம் இருந்துச்சு, என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். அந்த வேடிக்கைகள் வரவங்க போறவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த விஷயம் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கலாம். பல ஊர் பல வேடிக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை பத்தி தெரியாம கூட அவங்க இருந்திருப்பாங்க. தச்சங்குறிச்சி வேடிக்கை போலாமா வேணாமா, அங்க எப்படி நடக்கும், என்ன நமக்கு தோதா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல பேத்துக்கு குழப்பமா இருக்கும், மாடை ஏத்தாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பிரோஜனமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வேடிக்கை வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், புதுசா மாடு வளர்க்குறவங்களுக்கு கூட அந்த வேடிக்கைங்கிறது ஒரு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவா வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தச்சங்குறிச்சி வேடிக்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து முதல்ல வந்து இந்த புறவாடியில இருந்து போகலாம். இதுல வந்து நிறைய நிறையும் குறையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய வந்து பார்த்துருவோம் அந்த வேடிக்கை வந்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில இது வந்து ரெக்கார்ட் பண்ற டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில வந்து ஒரு 9 மணி அளவுல இருக்கும். அப்போ வந்து சுமாரா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 100 மாடு பக்கம் வந்து போயிருந்துச்சு. இவங்க அந்த செட்டப் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல மாடுகள்லாம் வந்து ரோடு வழியா வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல எல்லா மாட்டையும் ஒண்ணு சேர்த்து அங்கிருந்து டோக்கன் படி ஒவ்வொரு மாடா வந்து கூப்பிட்டு வரிசையா அட்டிக்குள்ள விட்டு முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அகலமான இடம் வந்து இப்போ வீடியோல காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகலமான ஒரு இடம். நம்ம கொண்டி மாடு பிடிச்சிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நிறைய பேர் மாடுகளை பிடிச்சிட்டு வர்றதுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கும். அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேரியர் ஒன்று போட்டு அதுல வந்து போலீஸ்காரங்க நின்று அங்க நிக்கிற மாடுங்களை வருஷப்படி வந்து அமுச்சிட்டு இருக்காங்க. அதான் டோக்கன் படி அங்கேயே மாடை கூப்பிட்டுருவாங்க. இங்க நிக்கிற மாடுகளை மட்டும் வருஷப்படி வந்து ஒவ்வொரு மாடா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒத்த ஒத்த அட்டிங்குவாங்க. இதை வந்து அந்த பேரிகார்டு வந்து ஒரு மாடு வந்து போறதுக்கு மட்டும் இருக்கும். இங்க இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப நீளமாவே போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அந்த ஊரோட அமைப்பு அப்படி இருக்கிறனால வந்து அந்த மாதிரி போட்டிருக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இருந்தாலும் வந்து அதை வந்து குறைச்சிக்க வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். ஏன்னா வந்து ரொம்ப தூரம் கொண்டு வர முடியாத மாடுகள்லாம் நிறைய வந்து இருக்குது. அதனால வந்து அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்க வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். ரொம்ப நீளமான ஒரு அட்டி வந்து போட்டிருக்கிறாங்க, ஒத்த அட்டி. அந்த நீளத்தை வந்து ஃபுல்லா பாருங்க. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு 3 டேக்கா வந்து அந்த வீடியோ வந்து எடுத்தோம். அந்த நீளத்தை வந்து என்னால வந்து முழுசா காட்ட முடியல. ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நின்னா ஒரு குறிப்பிட்ட இடம் மறைக்குது. ஆனா அவ்வளவு பெரிய நீளமா வந்து போட்டிருந்தாங்க. குறைஞ்சது எனக்கு தோராயமா சொல்லணும் அப்படின்னா ஒரு 200 மீட்டர்ல இருந்து ஒரு 300 மீட்டர் கூட இருக்க மாட்டேங்குது. அவ்வளவு பெரிய நீளமா இருந்துச்சு. ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஊர் மாடுலாம் வந்து இடையில வந்து உள்ள விடுறதுக்காக வந்து ஒரு இடத்துல வந்து தேக்கி வச்சிருந்தாங்க. ஊர் மாடு அப்படின்னு வந்து விழாக்குழு வந்து மைக்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
அதை வச்சு வந்து சொல்றேன். இது வந்து ஊர் மாடா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேஜ் போட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாடு வந்து அவுக்குற இடம். இந்த நீளம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீளமா தான் இருக்குது. தச்சங்குறிச்சியை பொறுத்தவரை வருஷ வருஷம், அதாவது இப்போ 2-3 வருஷமா வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோட்ல இருந்து தான் வந்து அட்டி போயிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பக்கத்துலேயே வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா தான் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மைனஸ்ன்னு கூட சொல்லலாம். இதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்க வந்து முயற்சி பண்ணலாம். ஏன்னா தச்சங்குறிச்சி வேடிக்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா நடக்கக்கூடிய வேடிக்கை. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி கேமரா வியூல உட்காந்து பாக்குறவங்களுக்கோ டிவியில பாக்குறவங்களுக்கோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அற்புதமான வேடிக்கையா தெரியும். ஆஹா மாடு வருது போகுது, என்னடா அங்க சூப்பரா நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா அந்த மாடுகளை கொண்டு வந்து அவுக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிரமப்படுறாங்க தச்சங்குறிச்சி வேடிக்கையை பொறுத்தவரையும். ஏன்னா வந்து பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சிரமம். எப்பயுமே தச்சங்குறிச்சி வேடிக்கையில வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து எல்லா விஷயங்களையும் காட்ட முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு சில விஷயங்களை வந்து நான் காட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கலெக்ஷன் பாயிண்ட் போற வந்து இடம், மாடுகளை வந்து பிடிக்கக்கூடிய கலெக்ஷன் பாயிண்ட் போற இடம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவும் ரொம்ப நீளமா ஊரை தாண்டி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா மாடு வந்து ஊருக்குள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஊரை தாண்டி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு நீளமான பேரிகார்டு வந்து போட்டிருக்காங்க. தச்சங்குறிச்சியை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா கயிறோட வர மாடுங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் நல்லா ஓடக்கூடிய பசங்க இருந்தாங்க அப்படின்னா மாடு வெளியில வந்த உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மரங்கள் இருக்குது. இந்த சவுக்கு மர தோப்பு வந்து நிறைய இருக்குது. அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா மாடை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அணைச்சிக்கலாம். கயிறு அடிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகலம் வந்து ரொம்ப கம்மியாக, ஏன்னா ஒரு தெருவுக்குள்ளதான் வந்து பேரிகார்டு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அகலம் ரொம்ப கம்மி. சுருக்கு அடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டா போலீஸ்காரங்களோட ஒத்துழைச்சு நின்று கரெக்டா நம்ம மாடு வரும்போது மட்டும் நம்ம போய் நின்று சுருக்கு அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்க எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. கரெக்டா வந்து அந்த சுருக்கு அடிக்கிறதுக்கு ஒரு பக்காவான இடம் தச்சங்குறிச்சியை பொறுத்தவரை. அதே மாதிரி மாடை வந்து தப்பிக்க விட்டுட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து அங்கிட்டு பக்கம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி, கொஞ்சம் மலை பிரதேசம், கொஞ்சம் கிணறு, கொஞ்சம் சிக்கலான இடமா வந்து இருக்குது. இதான் வந்து தச்சங்குறிச்சி மாடு வெட்டி வெளியில போற வரை இருக்கிறது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாடுங்க உள்ள வர்றது. நான் விழா குழுவையும் பார்த்தேன், போலீஸ்காரங்களையும் பார்த்தேன். அவங்களாம் வந்து டோக்கன் படி தான் அந்த வேடிக்கையை நடத்தணும் அப்படின்னு வந்து முயற்சி செய்யறாங்க. ஆனா டோக்கன் படி வந்து நடக்கல. வருஷ வருஷம் நடக்கிறது இல்ல, எந்த வருஷமும் நடக்கல. இதுவரை எனக்கு தெரிஞ்சு வந்து நான் போயிட்டு இருக்க வரையும் அந்த ஊர்ல வந்து டோக்கன் படி நடக்கல. ஆனா அந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பல்ல நின்று போலீஸ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா 85 நம்பர் டோக்கன் வா, 86 டோக்கன் வா, 87 டோக்கன் வான்னு டோக்கன் படி வந்து கூப்பிடுறாங்க. இந்த கும்பல்ல வந்து அதை வந்து ப்ராப்பரா பண்ண முடியாது. அவங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு கூட நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது இல்லை அப்படின்னாலும் நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சில விஷயத்த வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிற மாதிரியாவது சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இடத்துல கும்பல் சேர விட்டீங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க டோக்கன் படி வந்து மாடுகளை அவிழ்க்கவே வந்து முடியாது.
தச்சங்குறிச்சி வந்து அப்படிதான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அது புரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு சிரமம் எப்பயுமே. ஏன்னா தள்ளுவாடி வந்து அதுவும் ஏத்துவாடி, தள்ளுவாடியோட ஏத்துவாடியில போட்டுட்டாங்க மாட்டை அப்படின்னா எங்கிட்ட இருந்து எங்கிட்டு மாடு வரும்னே தெரியாது. எல்லாம் மாடு மனுஷன் எல்லாம் ஒன்னா கிடப்பாங்க கீழே மேலன்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சவுட்டு மணிக்கு அடி போடும், மாடுங்க ரொம்ப கசங்கும், நல்ல மாடுகளை கொண்டு வர முடியாது. அதாவது வந்து சாதுவா கையில பிடிச்சிட்டு வர மாடுங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கயிறு எக்ஸ்ட்ரா போடுற மாடுங்களுக்கு பிரச்சனை. எக்ஸ்ட்ரா போடாத மாடுகளை ஜல்லிக்கட்டுல தவிர்த்தோம் அப்படின்னா அதுங்களை வந்து ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு அலங்கார பொருள் மாதிரி. அந்த எக்ஸ்ட்ரா கயிறு போட்டு வர மாடுங்க கொஞ்சம் கொண்டி மாடுங்க, அதுங்க வந்து விளையாடும் போது ஒரு சுவாரஸ்யம், அது ஒரு சவுண்டு அலப்பறை, அதுதான் வந்து ஜல்லிக்கட்டோட அழகே. ஏன்னா அந்த மாடுங்க அப்படிதான் வரும். ஏன்னா மாடுங்களோட குணம் அது வந்து மனுஷனோட குணம் இல்லை, மாடுகளோட குணம். அந்த மாடை வந்து நம்ம ஒரு கயிறு ரெண்டு கயிறுக்கு மாத்தணும் அப்படின்னா அந்த மாடுங்க அந்த மாதிரி விளையாடாது. இது வந்து மாட்டுங்களோட ஒண்டி பழகுறவங்களுக்கு அந்த விஷயம் புரியும். அதை நீங்க மாத்துனீங்க அப்படின்னா அந்த மாடு விளையாடாம போயிடும். விளையாடுற மாடு இப்படி வரும். எல்லா மாடையும் நான் அப்படி சொல்லல. ஒரு சில மாடுங்க சாதுவா வந்து ஒரு கயித்துல பிடிச்சிட்டு வந்துட்டு கூட மாடை வந்து அவுத்துட்டு போவாங்க. அந்த மாடுங்க நல்லா டாப்பா விளையாடணும், இல்லைன்னா சொல்லல. எல்லா மாடும் அப்படி அமையாது. அப்படி ஒரு ரகம் இருந்தா இப்படி ஒரு ரகம் இருக்கு. அதை ஏத்துக்கிட்டா இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நானும் வந்து அந்த மாதிரி நிறைய கயிறு போட்டு வளர்க்கக்கூடிய மாடுகளை வந்து வளர்க்குறேன். அதனால எனக்கு அந்த விஷயம் தெரியும். நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து இப்படிதான் நடத்தணும், இதை வந்து நீங்க தவிர்க்க கூடாதுன்னு வந்து நான் சொல்லலை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமாவே வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடுகள்லாம் வந்து உள்ள விட்டு மறுபடியும் அதை வந்து இந்த பக்கம் விடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. விழா குழு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அதை போலீஸ்காரங்க ஒத்துழைப்போட நைட்டே வந்து ஆளுங்களை போட்டு நைட்டே வந்து அந்த இடத்துல வந்து மாடுங்களை சேர விடாம பண்ணி காலையில வந்து வருஷப்படி கொஞ்சம் முன்னாடியே நின்றுட்டு போலீஸ்காரங்க கொஞ்சம் ஃபீல்டுல இறங்கி வேலை பார்க்கணும். வேற ஆப்ஷனே வந்து கிடையாது. மாட்டுக்காரங்க எப்பயுமே கெடுத்து தான் வைப்பாங்க வேடிக்கை. நீங்க போலீஸ்காரங்க தான் வந்து அந்த இடத்துல வந்து இறங்கி நின்று அந்த மாடுகளை விரட்டி கரெக்டா டோக்கன் படி வந்து வர வைக்கணும். கும்பல் சேர்ந்துட்டா வந்து அடைச்சிடுவாங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா போலீஸ்காரங்களும் பேரிகார்டு மேல ஏறி நின்றுக்கிட்டு வண்டி மேல ஏறி நின்றுட்டு வந்துட்டு ரொம்ப வந்து கத்திக்கிட்டே வந்து இருந்தாங்க. கரெக்டா டோக்கன் படி வாங்க அப்படின்னு வாங்கன்ட்டு. கண்டிப்பா வந்து யாரும் கேட்கற மாதிரி இல்லை. இது வந்து போலீஸ்காரங்க தப்பு, மாட்டுக்காரங்க தப்பு, யார் தப்புன்னு சொல்ல. மாட்டுக்காரங்க கேட்டா அந்த மாடை பாருங்க, இந்த மாடை பாருங்க, எனக்கு பின்னாடி மாடு நிக்குது, நான் எப்படி போறது, அவனை எடுத்துட்டு போக சொல்லுங்க, அவனை எடுத்துட்டு போக சொல்லுங்க, நான் 100 நம்பர் டோக்கனு, அவன் 200 நிக்கிறான் அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க குறை பேசிக்கிட்டு இந்த தள்ளுவாடி ஏத்துவாடிங்கிற விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் வந்து நான் ஒரு வேடிக்கையை வந்து ஒரு கெடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல மாடு, இந்த வீடியோ நான் எடுக்க முடியல, நல்ல நல்ல மாடு, சின்ன பசங்க மாடு ஏத்திட்டு வந்தது, வயசானவங்க மாடு ஏத்திட்டு வந்தது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அட்டி கலைஞ்சோன்னு நம்மளும் போய் மாடை ஊக்கலாம் அப்படின்ட்டு மாடை எங்கேயோ ஒரு மூலையில போட்டுட்டு அவங்களும் பார்த்துட்டே வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் என்னடா இப்படிலாம் இருக்குதே அப்படின்ட்டு. ஏன்னா 100 சில்லற டோக்கனை வச்சுக்கிட்டு ஒரு ஐயா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல எப்படிப்பா நான் கொண்டு போய் என் மாட்டை அவுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அழகான மாடு, என்ன சொல்றது, ஒரு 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 வயசான ஒரு வளர்த்தா அப்படி இருக்கும். நம்ம ஒரு நாட்டுக்குட்டை, அது ஒரு சாதுவான மாடு. ஸோ ஒரு கைத்துல அது பாட்டு கட்டி கிடக்குது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து மாடுகளை அவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது.
இனி வரக்கூடிய காலகட்டத்துல தச்சங்குறிச்சி இந்த தள்ளுவாடியை மட்டும் தவிர்த்துக்கணும். வேற எந்த ஒரு குறையும் இல்லை. இதுதான் தச்சங்குறிச்சி வேடிக்கையோட ஃபுல் வீடியோ. நன்றி, வணக்கம்.